இப்பொழுது சந்திரசேகர் பாண்டியன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, திருப்பி கணக்கு பார்க்கணுமா? இல்லை, அன்னைக்கு ஐவர் குழு கணக்கு பார்க்கும்போது போரூர் ஆனந்தராஜ் கூட இருக்கிறார். ஆனந்தராஜ் அன்னைக்கு அந்த நிர்வாகத்தில் இருக்கிறார். சாப்பாடு தான் சாப்பிட்றீங்களா, இல்லை உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா, இல்லை உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்றீங்களா? மீட்பு குழு எதுக்காக? நீ எதுக்கு ஆரம்பித்த மீட்பு குழு? இவரு கூட போய் கூட்டு போடுறக்கா மீட்பு குழு ஆரம்பித்த? உங்கள் அப்புடி சத்தா சொல்லு, எங்கள் அப்புடி சத்துன்னு சொல்லியா ஒருவன் கேட்க மாட்டான். ஒரு முக்கிய செய்தி சமுதாய உறவுகளுக்கு. நான் கூடமால்புரம் பி செல்வராஜ் நாடார், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் உறுப்பினர் எண் முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்று. அதாவது இப்பொழுது இருக்கும் தலைவர் ஆனந்தராஜ், பொதுச் செயலாளர் சந்திரசேகர பாண்டியன், நடந்து முடிந்தவையெல்லாம் பழையபடி இல்லை என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே விக்கிரமராஜா மேலே பதிமூணு கோடி ஊழல் என்று சொல்லி உயர்நீதிமன்றத்திலே, சென்னை ஹைகோர்ட் உயர்நீதிமன்றத்திலே முப்பத்தி மூணு லட்சம் பணம் கட்டி போட்டார்கள், அதை வசூல் ரெக்கவரி பண்ணுறதுக்காக. இப்பொழுது சந்திரசேகர பாண்டியன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, திருப்பி கணக்கு பார்க்கணுமா? இல்லை, அன்னைக்கு ஐவர் குழு கணக்கு பார்க்கும்போது போரூர் ஆனந்தராஜ் கூட இருக்கிறார். ஆனந்தராஜ் அன்னைக்கு அந்த நிர்வாகத்தில் இருக்கிறார். அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. அப்போ அதெல்லாம் பொய்யா? அன்னைக்கு கொடுத்தது பொய்யா? ஏன் இவ்வளோ நாளைக்கு பிறகு அந்த கணக்கு ஏன் பொய்ன்னு சொல்கிறாங்க? அதனால் சந்திரசேகர பாண்டியன், நீங்கள் உண்மையிலேயே சாப்பாடு தான் சாப்பிட்றீங்களா, இல்லை உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா, இல்லை உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்றீங்களா? ஏன்னா நீங்கள் இந்த சங்கத்தை குலைச்சது உங்கள் அப்பா மறைந்த பெரிய மயிலை பெரியசாமி அவர்கள் தான் தெரியுமா? உங்கள் அப்பா மினிட் புக்கை தூக்கிட்டு போயிட்டாங்க தெரியுமா? தெரியாதா? அப்புறம் அவருக்குள்ளே எப்படியா இருப்பா நீ? நல்லா கேட்டுக்கோ, இந்த பாவத்தை நீ சேர்த்து வைக்காத. இது வந்து ஒரு தனிப்பட்ட சொத்து கிடையாது. அவன் ஐம்பது ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாய்லாம் எஸ்ஆர்னாச்சு அந்த பாவம் நீ சும்மாவே கூடாது. நீ என்ன பண்ணுற? மீட்பு குழு எதுக்காக? நீ எதுக்கு ஆரம்பித்த மீட்பு குழு? இவரு கூட போய் கூட்டு போடுறக்கா மீட்பு குழு ஆரம்பித்த? ஆ, எதுக்கு ஆரம்பித்த? பண்ணிட்டு இப்போ கொள்ளையடிக்கிற பார்க்குறியா? உறவுகளே, நல்லா உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்று பத்தில் தான் நம்ம சங்கம் எதுக்காக ஆரம்பித்தோம். ஆனால் அந்த சங்கத்தில் ஆண்டு விழாவில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த தலைவர், செத்த தலைவரும் செத்த செயலாளரும் எதுவுமே இன்னும் இது வரைக்கும் சொல்லலை.
இப்போ இவங்க இருக்காங்களா உண்மையிலே இவங்க செத்து போயிட்டாங்களா தெரியல. ஒன்று பத்து என்ன பண்ணீங்க? புட்ரேஜை காணோம். ஆ, நீங்கள் என்ன தான் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் அப்புடி சத்தா சொல்லு, எங்கள் அப்புடி சத்துன்னு சொல்லியா ஒருவன் கேட்க மாட்டான். நீ எல்லாத்தையும் நீக்கிறியாம்மா? பத்மநாபன் நீக்கியிருக்க, ரைட்டு. மாரிச்சங்கத்தை நீக்கியிருக்க, ஆ, முருகன் நீக்கியிருக்க. காரணங்கள் சொல்லுவியா? நீ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐநூறு கோடி ஊழலை இருந்துச்சா? கம்ப்ளைண்ட் கொடுத்திய, அந்த சொத்து வந்துருச்சா? சந்திரஜபால் மாரிச்சங்கம் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்திய, அது வந்துருச்சா? முதல்ல ஒன்றி நீக்கணியா? நீனே கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பதிவுத்துறையில் இன்ன வரைக்கும் சங்கம் ரினியூவல் பண்ணலை, புதுப்பிக்கலை. இதையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் நாற்பத்தி வருஷம் சிங்க அடிக்காதுங்க. இதெல்லாம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே தான் வந்து நிற்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தான் இது வந்து பாதிக்கும். நீங்கள் இப்படிலாம் பண்ணிடலாம். நியாயத்தை பேசுங்க. இப்போ நான் பேசுகிறேன் பாருங்கள், நிறைய கமெண்ட் போடுவாங்க பாருங்க, ஏன் இவரெல்லாம் இப்படி பேசுகிறான்னு சொல்லி. நீங்கள் உண்மையான ஆம்பளை, உண்மையான நாடகங்களாக இருந்தால் நான் சொன்னவனை ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வாங்க, பொது இடத்துல கேட்போம், அதுக்கு சொல்லிட்டியா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்து வரும்.